சோழ மன்னர் ஆதித்த கரிகாலன் ஏன் கொலை செய்யப்பட்டார்? காரணத்தை பார்ப்போமா? கிபி 953ல சேவூர் போர் நடக்குது. முதல் சேவூர் போர் பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும். இதுல பாண்டிய மன்னரான வீரபாண்டியன் சோழ மன்னரை நான் கொலை பண்ணேன், அவரோட தலையை வச்சு போர்க்களத்துல ஃபுட்பால் விளாண்டேன்னு சொன்னார். பட் அந்த சோழ மன்னரோட பேர் அவர் குறிப்பிடல. பட் குறிப்புகளின் அடிப்படையில் முதலாம் பராந்தகனோட கடைசி பையன் உத்தமசீலி அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவர் தன்னை என்ன சொல்லிக்கிட்டாருன்னா, சோழன் தலை கொண்ட கோவீரபாண்டியன் அழைச்சுக்கிட்டாரு. இந்த வெற்றியின் நினைவா மதுரை பக்கத்துல சோழ குலாந்தக சதுர்வேதி மங்கலம்னு ஒரு இடத்தையும் உருவாக்கினார். அதுதான் இன்னைக்கு சோழ வந்தான்னு சொல்றோம். சோழர்கள் இந்த தோல்வியை ஒரு அவமான சின்னமா கருதுனாங்க. பாண்டியரை கொலை பண்ணணும்னு நினைச்சாங்க. கிபி 962ல இரண்டாம் சேவூர் போர் நடக்கு. அதுல சுந்தர சோழன் வந்து இந்த சோழன் தலை கொண்ட கோவீர பாண்டியனை தோற்கடிக்கிறாரு. உயிருக்கு பயந்த கோவீர பாண்டியன் காட்டுக்குள்ள ஓடுறாரு. அதனால இந்த சுந்தர சோழன் பாண்டியனை சுரமிறங்கின பெருமாள் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் சூட்டிக்கிட்டார். ஆனா ஆதித்த கரிகாலனுக்கு அவர் தலையெடுக்கணும்னு ஒரு எண்ணம். கிபி 966ல ஆதித்த கரிகாலன் இளவரசரா முடிசூட்டப்படுகிறார். அதே ஆண்டு ஆதித்த கரிகாலன் கோவீர பாண்டியனை காட்டுக்குள்ள போய் தேடி பிடிச்சு அவர் தலையை வெட்டுறாரு. தலையை வெட்டிட்டு ஆதித்த கரிகாலன் வந்து வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி அப்படிங்கிற பட்டம் சூட்டிக்கிறாரு. ஆனா 3 வருடங்கள் கழிச்சு கிபி 969ல பாண்டிய ஆதரவாளர்களால ஆதித்த கரிகாலன் மர்மமான முறையில கொல்லப்படுகிறார். நன்றி.